இங்க இது என்னன்னு பார்க்குறீங்களா? என்ன இது? இது நல்லா சீக்காவையும் ஹேர் ஆயிலையும் காட்டினவங்க இன்றைக்கி வந்து கருப்பு உளுந்து, சிகப்பரிசி, பசுநெய், வெல்லம் காட்டுறாங்கன்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து வந்து எங்களுடைய க வயலில் வந்து விளைஞ்சுதுங்க. இது நம்ம மறந்து போன ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த பெண்களுக்கான உணவுங்க இது. இது நம்மளோட நம்ம வந்து மறந்தே போயிட்டோம் இந்த உணவை. கருப்பு உளுந்தில் இடுப்பு வலி இடுப்பு வலி வயதுக்கு வந்த பெண்கள், பெண் குழந்தைகள் எல்லாருக்கும் வந்து சரியான ஊட்டச்சத்து கொடுக்க வேண்டிய முக்கிய உணவு வந்து கருப்பு உளுந்துங்க. இந்த கருப்பு உளுந்து வந்து இப்போத்துலேருந்தே பெண் குழந்தை வச்சுருக்கிறவங்க நம்ம குழந்தைங்களுக்கு பொடியாகவோ பருப்பு பொடி பருப்பு பொடியாகவோ இல்லைன்னா களி மாதிரி செஞ்சோ நம்ம வந்து கொடுக்கலாங்க. இதில் வந்து அயன் கண்டென்ட்டு அதிகமாக இருக்கிறது. இடுப்பு வலி, இடுப்புக்கு வந்து ஸ்ட்ரென்த், இடுப்பு எலும்புங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்குற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து கருப்பு உளுந்தில் இருக்குதுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் இதை வந்து பயன்படுத்தி வந்தாங்க. காலப்போக்கில் இதை வந்து இதனுடைய தோலை எடுத்துட்டு வெள்ளை உளுந்தாக மாற்றிட்டாங்க. ஆனால் இதோட தோலில் தான் ஊட்டச்சத்துக்கள் வந்து அதிகமாக நிறைஞ்சிருக்குதுங்க. வெள்ளை உளுந்தாக அதை வந்து மாற்றிட்டாங்க. நாங்கள் இப்போவும் எங்கள் வீட்டில் இட்லி தோசை போடுறப்போ இது இந்த உளுந்தை தாங்க போட்டு செய்வோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பருப்பு பொடியும் நாங்கள் வந்து செய்வோம். வெள்ளை உளுந்து நான் அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். இதில் வந்து களியும் செய்யலாம். இந்த உளுந்தை வந்து கழுவி காய வச்சுட்டு இதை வறுத்துக்கணுங்க. வெறும் வாணலியில் வறுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பரிசி. சாதாரண அரிசியை விட சிகப்பரிசியில் வந்து காது குத்தல் வைக்கிறவங்களுக்கு, புட்டு செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு, இப்போ பிள்ளைங்க வந்து பெரிய பிள்ளை ஆயிடுச்சுங்க, அதுக்கு வந்து சாதாரண அரிசியில் புட்டு செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி சத்தான ஒரு அரிசியில் வந்து நம்ம புட்டு செஞ்சு கொடுக்குறப்போ ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து வெல்லம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம்ன்றதே மறந்துட்டீங்க. இதுதான் உண்மையான கரும்பு சாறு. எந்த ஒரு கலப்படமும் இல்லாத வெல்லம் இது. சர்க்கரையில் வந்து ஒயிட் ஆக்கிறது நிறைய கெமிக்கல் வந்து ஆட் பண்ணுறாங்க. இதில் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாத வெல்லம். இது வந்து பசு நெய்ங்க. நான் வந்து என்னுடைய எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, அது ஸ்கூல் போயிட்டுருக்கு பாப்பா. நான் வந்து பசு நெய்யும் வச்சு கொடுக்குறேன், எருமை நெய்யும் வந்து நான் கொடுக்குறேங்க. எருமை நெய் தான் அதிகமாக நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா வளர்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய வந்து சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறது எருமை நெய்யில் தாங்க. எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் அதை தயார் பண்ணுறோம். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நான் வந்து வறுத்து காய வச்சு அரைச்சின்னு வந்து வச்சுட்டேன்னா அதை வந்து நான் வந்து ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு இந்த மாதிரி கொடுக்குறதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து பெண் பிள்ளைங்களை, பெண் வளர்கிற பிள்ளைங்களுக்கு இப்போத்துலேருந்து நம்ம கொடுத்தோன்னா அதுங்க வந்து பிள்ளைங்க வந்து பெரிய பிள்ளை ஆகிட்ட பிறகு ரொம்ப நல்லா இருக்குங்க. இடுப்பு வலிலாம் வராது. டெலிவரிக்கு அப்புறம் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வயசு இருபத்தஞ்சி வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கழிஞ்சதும் இடுப்பு வலி வந்துடுது. என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, முன்ன மாதிரி நான் ஆக்டிவாக இல்லை, இடுப்பு எல்லாம் வலிக்குது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா சத்துக்கள் குறைபாடு தாங்க. நம்ம இப்போத்துலேருந்தே பெண் குழந்தை வச்சுருக்கிறவங்க அந்த பெற்றோர்களை முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த கருப்பு உளுந்தில் செஞ்ச களியை வந்து நம்ம ஸ்நாக்ஸாக வந்து டெய்லி வந்து நம்ம கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு.
இதை வந்து நான் இப்போ நான் சேல்ஸ் பண்ணுறவங்க வேணுன்றவங்க ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இது கூட வந்து பார்த்தா இந்த மிக்ஸும் நான் கொடுப்பேன், வெல்லம் கொடுப்பேன். உங்களுக்கு வந்து பசு நெய் வேணுன்றவங்க பசு நெய் வாங்கிக்கலாம், எருமை நெய் வேணுன்றவங்க எருமை நெய் வாங்கிக்கலாம். என்ன கேட்டால் வளர்கிற பிள்ளைங்களுக்கு பசு நெய்யை விட எருமை நெய் தாங்க ரொம்ப நல்லது. அதில் நிறைய வந்து சத்துக்கள் வந்து அதில் தான் அதிகமாக இருக்குது. இடுப்புக்கள் வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் என் பிள்ளைங்களுக்கு நான் அதை கொடுக்குறேன். உங்களுக்கு வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ரொம்ப ஹெல்த்தான ஒரு உணவுங்க. இது கருப்பு உளுந்து களி. இந்த களியை நான் எப்படி செய்யணுன்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். கருப்பு உளுந்து பாருங்கள், எங்கள் வயலில் விளைஞ்ச கருப்பு உளுந்து. நம்ம வந்து உள்ளுக்குள்ளவே நம்ம வந்து ஊட்டச்சத்தோ ஊட்டச்சத்தான உணவை நம்ம சாப்பிட்றோமானா இன்றைக்கி வந்து அது பெரிய கேள்விக்குறிதாங்க. என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் வந்து ஊட்டச்சத்துக்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவமே கொடுக்கறது கிடையாது. வயிறு நிறைஞ்சால் போதும், பசி வந்து தீர்ந்தால் போதுன்ற அளவுக்கு தான் நம்ம வந்து துரித உணவுகளை வந்து சாப்பிட்டு நம்ம பழகிட்டோம். சத்தான உணவுகள் நம்ம நாளடைவில் தினமும் நம்மளுடைய குழந்தைகள்லேருந்து குழந்தை பருவத்துலேருந்து நம்ம கொடுக்கும்போது நம்ம வந்து அனுபவித்த அந்த இடுப்பு வலி, பேக் பெயின் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். பெரியவங்களும் இதை நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இனிப்பு குழந்தைங்களுக்கு இனிப்பு இருக்கிறதுனால வெல்லம் சேருங்க. நீங்கள் இல்லாதவங்க வந்து வெறும் கஞ்சியாக இது வந்து கலந்து நீங்கள் குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து டெலிவரி கழிஞ்ச பெண்கள், வயசுக்கு வந்த பெண்கள், வளரும் பெண் குழந்தைங்களுக்கு ஏற்ற ஒரு உணவுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க.